இந்த மதிப்பிற்கு மரியாதைக்கு போற்றுதலுக்கு வணக்கத்திற்குரிய அருமையன் அவர்களுடைய ஆலோசனை.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வல்லம் ஒன்றியத்துடைய நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு விநாயகமூர்த்தி அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு நடராஜன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கழகத்துடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் செட்டியார் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய இணை செயலாளர் திருமதி ஆனந்தி அண்ணாதுரை அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு மனோகரன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட அண்ணா தொழிற்சங்கத்துடைய செயலாளர் திரு கோகுல திரு பாஸ்கரன் அவர்களே, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு கோகுல்ராஜ் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஒன்றிய கழகத்துடைய பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
துரை துரை ஓ கையடியா துரை சார்.
இன்றைய கூட்டத்துடைய நோக்கம் உங்களை எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பேசினாங்க, உங்களுக்கு ஏற்கனவே இந்த செய்தி தெரியும். நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் வர இருக்கின்ற பத்து பதினொன்று இரண்டு நாட்கள் விழுப்புரம் மாவட்டத்திலே பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அடுத்த வாரம் வியாழன் வெள்ளி இரண்டு நாட்கள் இங்கே மயிலம் தொகுதி, நம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். ஒரு நாளைக்கு மூணு தொகுதி. முதல் நாள் விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம்.
சொல்லு சொல்லு.
இரண்டாவது நாள் பதினொன்று ஏழு இருபத்தஞ்சு, அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை. அடுத்த வெள்ளிக்கிழமை முதல் கூட்டம் வானூர் நாலு மணிக்கு. இரண்டாவது கூட்டம் இங்கே நாட்டார்மங்கலத்தில் மாலை ஐந்து மணிக்கு. மூன்றாவது கூட்டம் செஞ்சி. ஆகிய வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகள் இந்த பிரச்சார கூட்டம் எப்படி அமைய வேண்டும்? முதல் கூட்டம், இந்த பிரச்சார கூட்டத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கோஷத்தோடு முதல் கூட்டத்தை கோயம்புத்தூரிலே கொடுத்திருக்கிறார், ஆரம்பிக்கிறார் ஏழாம் தேதி. இரண்டாவது கூட்டம் நம்முடைய விழுப்புரம் மாவட்டம்.
ஏன் விழுப்புரத்துக்கு கொடுத்துருக்கிறாரு? ஏன் மதுரை கொடுத்துருக்கலாம், திருச்சி கொடுத்துருக்கலாம், திருநெல்வேலி கொடுத்துருக்கலாம், சென்னை கொடுத்துருக்கலாம், மிகப்பெரிய மாநகரெல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு இந்த விழுப்புரம் மாவட்டத்திற்கு அழைத்திருக்கிறார் என்றால் இந்த மாவட்டத்தின் மீது அவர் வைத்திருக்கிற நம்பிக்கை, உங்கள் மீது, நிர்வாகி மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. விழுப்புரத்திலே கொடுத்தால் விழுப்புரத்தில் இருக்கிற கழக தொண்டர்கள் இந்த பிரச்சார கூட்டத்தை பிரம்மாண்டமாக எழுச்சியாக உற்சாகத்தோடு நடத்துவார்கள் என்ற நம்பிக்கையிலே நம்மை நம்பி இந்த கூட்டத்தை, ஆரம்ப கூட்டத்தை நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு நம்பிக்கையை செயல்படுத்தும் விதமாக நாம் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். அதிலே குறிப்பாக மயிலம் ஒன்றியம், மயிலம் தொகுதி முதன் முதலாக நாட்டார் மங்கலத்திலே நம்முடைய பொதுச் செயலாளர்கள் பேசியிருக்கிறார்கள். இதுவரை இந்த ஆறு கூட்டத்திலையும் மயிலத்தில் நடைபெற்ற கூட்டம்தான் பிரம்மாண்டமாக இருந்தது என்ற பெயரை நீங்கள் பெற்றுக். இதுவரை மயிலம் தொகுதியிலே இப்படி ஒரு கூட்டம் நடைபெற்றதில்லை, இனி நடைபெறுவதும் போவதில்லை என்ற அளவிற்கு நம்முடைய கழக நிர்வாகிகள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். என்ன இது ஒரு வருஷம் இருக்குது, இதுக்குள்ளே பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும் நினைக்கிறீங்க. ஒரு வருஷம்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இன்னைக்கு ஆறு வருஷம், ஆறு ஏழாவது மாதம் ஓடுது. ஏழாவது மாதம் முடிஞ்சு போச்சு. இன்னும் இந்த ஆண்டுல இன்னும் அஞ்சு மாதம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஜனவரியில் ஒரு மாதம், அடுத்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ரெண்டாவது மாதம்லாம் தேர்தல் அறிவிச்சுருவோம். ஆக நமக்கு இருக்கிறது இன்னும் ஆறு மாதம் தான் தேர்தலுக்கு, ஆறு மாதம் தான் இருக்குது. அதுலேயே நடுவில் தீபாவளி வந்துடும், கிறிஸ்துமஸ் ஹாலிடே வந்துடும், ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருவாங்க. ஸ்கூல் திறந்த ரெண்டாவது நாள் நாலாம் நாளே திரும்ப லீவ் விட்டுருவான். பொங்கல் ஹாலிடேஸ்ன்றான், பொங்கல் விடுமுறை. பொங்கல் முடிஞ்ச உடனே பொங்கல் சாமி செரிக்கிறதுக்குள்ள நமக்கு தேர்தல் அறிவிச்சிருவாங்க. ஆக நமக்கு நேரம் குறைவாக இருக்கிறது. இன்னைக்கு ஆளுகின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சி, ஸ்டாலின் அரசு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு, பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் கையில் வைத்துக் கொண்டு, பணத்தை வைத்துக் கொண்டு எப்படியாவது ஆட்சியை பிடித்து விடுவோம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அவங்க அப்பா கருணாநிதியாலே முடியும். இதுவரை திமுக ஆட்சிக்கு வந்து ஐந்து ஆண்டுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்ததாக சரித்திரமே இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஐந்து ஆண்டு காலம் கருணாநிதி ஆட்சி சும்மா இல்லை. கரண்டி கொடுத்தாரு, ரெண்டு ஏக்கர் நிலத்துக்கு சொன்னாரு, எல்லாம் ஸ்கூலோட போடுற எல்லாம் பண்ண என்னமோ கொடுத்தாரு. கடைசியில் என்ன ஆச்சு? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தது திமுக, தோற்கடிக்கப்பட்டது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் தோற்கடிக்கப்பட்டு எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தது திமுக. அந்த திமுக இன்னைக்கு ஸ்டாலின் வாய்ஸ் அவுட் விடுறார். நாம் முப்பத்தி ஒன்று இருப்போம், முப்பத்தி ஆறுல இருப்போம், நாற்பத்தி ஒன்று இருப்போம், ஐம்பத்தி ஆறுல இருப்போம், இருப்போம் இருப்போம் பார்க்கதான் போறோம். உங்க அப்பா கருணாநிதியால முடியல. நூறு கருணாநிதி வந்தாலும் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போவது இல்லை, முடியாது. ஆனா அதே நேரத்துல திமுக வராது. நான் எல்லாத்தையும் டெய்லி போன்ல பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன், எல்லா தொகுதிகளும் அதிமுக ஜெயிக்குன்றாங்க. அது நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் ஆறு தொகுதி ஜெயிக்குன்றாங்க சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நீங்க இருந்தீங்கன்னா இப்போதான் நம்ம கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இரண்டு மடங்கு நம்ம விழிப்போடு பணியாற்றணும். மெத்தனமாக இருந்தோம்னா ஆம முயல் கதையாயிடும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அரசியலில் எவ்வளோ ஒரு மாற்றம் வேணுமானாலும் ஒரு நடக்கும். அதெல்லாம் கருத்து கணிப்பு சொல்லிட்டான். அது ஒரு இதுதான், ஒரு அளவுகோல் தான், அதுவே முடிவில்லை. அதை நம்பி அலட்சியமா இருந்துடாதீங்க. ஒரு அளவுகோல், மக்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்கிறது ஒரு அளவுகோல் அது. மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்கிறான். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கிறது. மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும், மக்கள் மத்தியில இந்த ஆட்சியின் மீது கடுமையான அதிருப்தி இருக்குது. எல்லா தரப்பு மக்களும் இன்னைக்கு இந்த ஆட்சியின் மேல ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறான். வருத்தம் இருக்குது, கோபம் இருக்குது. ஏன் திமுக கட்சிக்காரனுக்கே கோபம் இருக்குது. என்ன சொல்றான், ஏன் உங்க ஊர்லயே சொல்லிருப்பாங்க, உங்க நிர்வாகிகள் திமுக நிர்வாகி சொல்லிருப்பாங்க, ஐயோ இந்த ஆட்சி வரக்கூடாது, மீண்டும் வரக்கூடாது, எங்களை பார்ப்பாங்க. நல்லா பார்த்தாங்களா இல்லை, இதெல்லாம் பார்த்துருக்காங்க திமுக. நானும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு பேர் சொல்லக்கூடாது, பதவியும் சொல்லக்கூடாது, பாவம் அவர் மாட்டிப்பாரு. ஒரு மீட்டிங்ல இப்ப நாங்கள் போனோம், பார்த்தோம், பக்கத்துல பார்த்தோம். முக்கியமான நபர், அதுவும் வட மாவட்டத்துல இல்லை, எங்க தென் மாவட்டத்தை சேர்ந்த முக்கியமான மாவட்டத்தை சேர்ந்தவர், தென் மாவட்டத்தை சேர்ந்தவர். தென் மாவட்டத்தில் அதிமுகவே இல்லை, நாலா போச்சு, அஞ்சா போச்சு, மூணா போச்சுன்னு சொல்றாங்க. அந்த மாவட்டத்திலிருந்து வந்த முக்கிய நபர், திமுகவுடைய முக்கிய தலைவர் சொல்றார், அண்ணா திமுக ஜெயிக்கும், இப்ப ஜெயிப்பது கடினம் என்பதும் இல்ல, திமுக சுலபமா ஜெயிக்கும் நிலைமையும் இல்ல. சொன்ன வார்த்தை அண்ணா திமுக ஜெயிக்காது என்ற நினைக்கிறதும் தவறு.
அதிமுக ஜெயிக்கும் சொல்றாரு. அந்த வார்த்தை சொல்றது தெரியுது. திமுக சுலபமா ஜெயிக்கணும்னு நினைக்கிறதும் நடக்காது. சொன்ன வார்த்தை பல பேர் சொல்றாங்க, என்ன நீங்க தான் அடுத்த ஆட்சி விட்டுற போறீங்க, ஐயோ இந்த படுவாயில குடும்பத்தை குடும்பத்தை விட்டுற போறீங்க. திமுக காரன் கட்சி மேல கோவம் இல்ல, யார் மேல கோவம்? ஸ்டாலின், ஸ்டாலின் குடும்பத்து மேல கோவம் திமுக காரனுக்கு. தன்னை தவிர வேற யாரும் பிழைக்கக்கூடாது, யாரும் காசு பார்க்கக்கூடாது, அவன் ஒரே குடும்பம் கொள்ளையடிக்கணும். அதான் நீ நம்மளோட அவன் தான் சொல்றான், நம்மளோட அழகா சொல்றான், நல்லா சொல்றான், அந்த குடும்பத்தை விட்டுற போறீங்க சொல்றான். தொண்டன்ல இருந்து தலைவன் வரைக்கும் சொல்றான் திமுக. அதான் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சியிலே செய்திருக்கிற, செய்ய தவறி இருக்கிற குறைபாடுகள், லஞ்ச லாவண்யம், எது எடுத்தாலும் காசு தான். பணம் இல்லாம எதுவுமே கிடையாது. பணம் இல்லாம எதுவுமே கிடையாது. எங்க பார்த்தாலும் கஞ்சா, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. ரோட்லயும் பண்ணு போக முடியல, வீட்லயும் நிம்மதியா இருக்க முடியல, பாதுகாப்பு இல்லை. ஸ்கூலுக்கு போற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, வேலைக்கு போற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. எட்டு வயசு குழந்தைய ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கற்பழிக்கிறான். எட்டு வயசு பொண்ணு போன வாரம் ஒரு எஸ்ஐயை கற்பழிக்கிறான்னா அப்ப எங்க போய் சொல்றது? எண்பது வயசு ஆயாக்கும் கற்பழிக்கிறான். எண்பது வயசு ஆயா கற்பழிக்கிறான்னா என்ன? கஞ்சா, போதை. போதை தலைக்கேறி தான் என்ன பண்றேன்னே அவனுக்கு தெரியும். தமிழ்நாடு முழுவதும் போதை, கஞ்சா போதை. இதுதான் அந்த ஆட்சி செய்திருக்கிற சாதனை. விலைவாசி கடுமையா உயர்ந்திருக்கிறது. எடப்பாடியார் ஆட்சிக்கு இன்னைக்கு விலைவாசி என்ன? எல்லா பொருள் விலைவாசியும் உயர்ந்து போச்சு, உயர்ந்திருக்கு. வேலை வாய்ப்பு கிடைக்குதா? இங்க வந்துருக்கீங்க, யாருக்காவது ஒருத்தருக்காவது அரசாங்கத்துல வேலை கிடைச்சிருக்குதா? உங்க குடும்பத்தை யாருக்கா கிடைச்சிருந்தா சொல்லுங்க பார்ப்போம். யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடையாது. இந்த நாலு வருஷத்துல என்ன சொன்னா தேர்தலில் அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை தருவாங்க, ஐயாயிரம் பேருக்கு கூட வேலை கொடுக்கணும். இதுதான் அரசு. வேலை கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் ஓய்வு பெறணும் அரசு வேலை, அரசு ஊழியர்கள். அந்த வேலைக்கு நீ ஆள் எடுக்காட்டாலும் பரவாயில்ல, என்ன பண்ற? அந்த வேலையை சரண்டர் பண்றோம். இனி இந்த வேலை வேணாம், ஓய்வா வேணாம், ரிட்டையர் ஆகிட்டாரா வேணாம், அந்த வேலையை வந்து ரத்து செய்யணும். அட்டண்டரா தேவையில்லை, அதை சரண்டர் செய்யணும். பெருக்கிறவங்களா தேவையில்லை, சரண்டர் செய்யணும். இப்படி பண்ணிட்டு இப்ப அந்த வேலைக்குள்ள யாரும் போடுறான்? தினக்கூலி இரநூறுபா முந்நூறு ரூபாய்க்கு, இல்லைன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கூட்டி பத்தாயிரம் ரூபாய் ஒரு தொகுதி சொல்லிட்டு ஏழாயிரம் ரூபாய் கொடுப்போம், மூவாயிரம் ரூபாய் தனியார் எடுத்துருவோம். இதான் இந்த ஆட்சியில நடக்குது. இதெல்லாம் நமக்குள்ளே பேசியிருந்தா போதுமா? இதெல்லாம் நீங்க மக்கள்கிட்ட போய் சொல்லணும். தினந்தோறும் மக்களை பார்க்கணும். இன்றையிலிருந்தே, இப்போதிலிருந்தே, இந்த நிமிடத்திலிருந்தே நாம் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கணும். உங்க கிராமத்துல உங்க கிளையில என்ன நடக்குதுன்னு பாருங்க. பக்கத்து கிராமத்துல என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்க வேண்டாம், அதை அவங்க பார்த்துப்பாரு. உங்க கிராமத்துல இன்னிலிருந்து என் ஊரு என் வாக்கை நான் பெற்றுத்தரோம் பாருங்க. இன்னிலிருந்தே பாருங்க. தினந்தோறும் போறீங்க, டீ கடைக்கு போறீங்க, பங்கு கடைக்கு போறீங்க, கறி கடைக்கு போறீங்க, பால் வாங்க போறீங்க, விவசாயம் பார்க்க போறீங்க. போற இடத்துல சொல்லுங்க இந்த ஆட்சியை பத்தி. ஐயோ இந்த ஆட்சி திமுக ஆட்சியில என்னமா அப்படின்னு சொல்லணும். நீ சொன்ன இவன் சொன்னா போதும், அவன் சொல்லுவான், அவன் ஆரம்பிச்சிருவான். யாரு? திமுக ஆட்சின்னு சொன்னா போதும், அவன் ஆரம்பிச்சிருவான். அவன் ரேடியோ ஆஃப் பண்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அவன் சொல்லி விட்டு போயிடு, கிண்டி விட்டு போயிட்டே இரு. அங்கங்க அங்கங்க போய் கொத்தி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம வேலை. இது திண்ணை பிரச்சாரம். கூட்டத்தை கூட்டி ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் சாதிக்க முடியாதத இந்த திண்ணை பிரச்சாரம் சாதித்து காட்டும் வாக்குகளை பெற்றுத்தரும். இதை செய்யுங்க. நீங்க போதும், ஒரு ஆள் போதும், ஒருத்தர் போதும், ஐம்பது பேர் நூறு பேர் வாக்குகளே மாறணும். ஆக தயவு செய்து இன்றிலிருந்தே அந்தந்த கிராமத்தில் இருக்கிற கிளைக்கழக நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் எடுங்க. உங்க ஊர்ல எவ்வளவு ஓட்டு? ஆயிரம் ஓட்டா, ரெண்டாயிரம் ஓட்டா, எத்தனை குடும்பம்? ஐநூறு குடும்பம் இருக்குதா? பிரிங்க. கட்சிக்கார குடும்பம் எத்தனை? திமுக எத்தனை, அண்ணா திமுக எத்தனை, பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை, விடுதலை சிறுத்தைகள் பிரிங்க. எல்லாம் குடும்பம் கட்சி சாராத இருக்கிற குடும்பம் ஒரு நூற்றி ஐம்பது குடும்பம், இரநூறு குடும்பம் இருப்பாங்க. அந்த இரநூறு குடும்பம் தான் யார் ஜெயிக்கிறது தோக்கிறது நிர்ணயிக்கிறவர் யாருன்னா அந்த கட்சி சாராத வாக்காளர்கள் தான். வெறும் கட்சி ஓட்டை மட்டும் வாங்கி யாரும் ஜெயிக்க முடியாது. அதை தினந்தோறும் பாருங்க, அவங்கள பாருங்க, அவங்கள குறிவைங்க, அவர்களை குறிவைத்து அவர்களை மனத்தை மாத்துங்க. இந்த ஆட்சியுடைய அவலங்களையும் தவறுகளையும் குறைகளையும் சொல்லுங்க. அவர் பார்த்து பாரு, அவர் இவர் பார்த்து பாருங்க.